ஏற்றுமதிக்கு புதுசாக வர்றவங்க கேட்கக்கூடிய கேள்வி, சார் நான் என்னோடய பொருளை கப்பலில் அனுப்புகிறதா அல்லது ஃப்ளைட்டில் அனுப்புகிறதா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இதுக்கு பதில் யார் சொல்லணும் அப்படின்னா நான் சொல்ல முடியாது. ஏன் ஒரு எக்ஸ்போர்ட்டர் கூட சொல்ல முடியாது, பையர் தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டுலேயும் அனுப்புறதுக்கான செலவு அப்படின்றது வந்து மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். இன்றைக்கி கப்பலில் ஒரு பொருளை அனுப்புகிறீங்க, அதுக்காகிற செலவை விட நாலுலேருந்து ஆறு மடங்கு அதிகமாக ஃப்ளைட்டில் அனுப்புறதுக்கு செலவாகும். அவ்வளவு காசு கொடுத்து எதுக்கு சார் ஃப்ளைட்டில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் சில பொருட்களை அப்படி தான் அனுப்ப முடியும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் கப்பலில் பொருள் அனுப்புறது மற்றும் விமானத்தில் பொருள் அனுப்புறது, இதில் இருக்கக்கூடிய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன, என்னென்ன பொருளை எதில் எதில் ஏன் அனுப்பணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஜென்ரலாக கப்பல் அனுப்பும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செலவு, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்றது வந்து ரொம்ப குறைவு. உதாரணமாக நாம் சில இந்த இன்ஜினியரிங் ப்ராடக்ட்ஸு, டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து தாராளமாக நாம் கப்பல்லே அனுப்பிச்சிடலாம். கப்பல் அனுப்புறதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இது போய் சேர்றதுக்கு குறிப்பாக அந்த யூரோப்பு, யூஎஸ்ஏ, கனடா, ஆஸ்திரேலியா அந்த மாதிரி நாடுகளுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து அறுபது நாள் வரைக்கும் கூட ஆகும். சில நார்டிக் கண்ட்ரீஸ்லாம் போகிறதுக்கு இன்னும் சில நாட்கள் அதிகமான கூட ஆகும். ஸோ இப்போ இந்த மாதிரி அவசரம் இல்லாத பொருட்கள், இந்த ஹோம் டெக்ஸ்டைல்ஸு அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் கூட நாம் இதிலேருந்து இந்த மாதிரி கப்பல் அனுப்புறது வந்து ஓகே. விமான போக்குவரத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, சீக்கிரம் போய் சேர்ந்துடும். இது எல்லாருக்குமே தெரியும். எந்த மாதிரி பொருளை வந்து விமானத்தில் அனுப்ப சொல்லுவாங்க பையர்ஸ் அப்படின்னா, எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருட்கள். இப்போ ப்ரொக்கோலிலாம் எடுத்துக்கோங்களேன், அதெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் அதனோட லைஃபு. ஸோ பறித்து உடனடியாக பேக் பண்ணி கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் நம்ம ஃப்ளைட்டில் அனுப்பிச்சு ஒரு நாலு மணி நேரத்தில் கல்ஃபுக்கு போய் சேர்ந்து அவங்க உடனே விற்கணும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ரஷ்ஷான ஒரு பொருள். இந்த மாதிரி எளிதில் கெட்டு போகக்கூடிய பொருள். ம மதுரை மல்லி எடுத்துக்கலாமே. ஸோ அதுவும் கூட இந்த மாதிரி ஃப்ளைட்டில் தான் அனுப்பணும். பூ மாலை இதெல்லாம் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி பொருட்கள். ரெண்டாவது விலை உயர்ந்த பொருட்கள். இந்த டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்றது ஒரு மேட்ரே இல்லை, எவ்வளவு நாளும் கொடுக்க தயார். இந்த பிளாட்டினம் ஜுவல்லரி, டைமண்ட் ஜுவல்லரி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து ஃப்ளைட்டில் அனுப்புவாங்க. ஸோ ஃப்ளைட்டில் அனுப்பும்போது ஆவரேஜாக ரஃபாக எப்படி கால்குலேட் பண்ணோன்னா ஒரு ஐம்பது கிலோக்குள்ளே இருக்கக்கூடிய பொருளை நம்ம தாராளமாக ஃப்ளைட்டில் வந்து அனுப்பலாம். ஃப்ளைட்டில் அனுப்புறது இருக்கக்கூடிய நமக்கு குறைபாடு, ட்ராபேக் அப்படின்னு சொல்லி பார்த்தா செலவு அதிகம். ஆனால் அந்த ஃப்ளைட்டு காஸ்ட் அப்படின்றது, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் அப்படின்றது வந்து ஏர் ஷிப்மெண்ட் காஸ்ட் வந்து இந்த எரிபொருள் கட்டணத்திலேருந்து அதனோட எடை இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு காஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவசரமாக சில மருந்துகளை வெளிநாடுகளை அனுப்ப வேண்டியிருக்கும். சில நேரங்களில் ஆர்கன் கூட வெளிநாடுகளுக்கு வந்து அனுப்புவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஃப்ளைட்டில் போகும். ஸோ இந்த மாதிரி பெரும்பாலும் இந்த எடை அதிகமாக உள்ள பொருள், அதே நேரத்தில் ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படக்கூடிய பொருள், இதை பொறுத்து பையர் கப்பலா அல்லது விமானமா அப்படின்றத வந்து முடிவு பண்ணுவார். ஸோ இப்போ உங்களோட லாபத்தில் பெரும்பகுதி டிரான்ஸ்போர்ட்டுக்கே போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கப்பலை வந்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அர்ஜென்சி, சந்தையில் உங்கள் பொருளுக்கான தேவை ரொம்ப அதிகமாக இருக்குது, மக்கள் என்ன விலைனாலும் கொடுத்து வாங்க தயாராக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் கப்பலில் அனுப்புகிற பொருளை கூட நாம் விமானத்தில் அனுப்ப வேண்டிய சூழல் வந்து ஏற்படலாம். ஏன்னா அந்த பொருளுக்கு அந்த நாட்டில் பெரிய அளவில் தட்டுப்பாடு இருக்கும். ஸோ அப்போ விலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க, ஃப்ளைட்டில் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கப்பல் மற்றும் விமானத்தில் சரக்கு அனுப்புறதுக்கான தேவை, அதனோட அர்ஜென்சி, அதனோட வேல்யூ, இதை பொறுத்து மாறுபடும். ஆனால் எப்படி மாறுபட்டாலும் இதில் வந்து முடிவு எடுக்கக்கூடியது பையர் தான்.